ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிக்கனை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிக்கன் தொக்கு பண்ணிடலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்கிறேன். இதில் வந்து கோஸ் போட்டு செய்ய போகிறாங்க. சிக்கனு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோஸ் எடுத்திருக்கேன் நான். ஒரு 1/4 கிலோ கோஸு துருவி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி அரிஞ்சிருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை, குழம்பு மிளகாத்தூள் 3 டீஸ்பூனு, இது வீட்டில் அரைச்ச கரம் மசால் பவுடர். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு 75 கிராம் எண்ணெய் ஊற்றிப்போம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த மசாலாவில் வந்து எல்லாமே இருக்குங்க. தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, இது என்னெல்லாம் போட்டு கரம் மசாலா பவுட்ரு ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதுலேருந்து நம்ம வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்து இந்த சிக்கனுக்கு யூஸ் பண்ணால் போதும். இது சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே போடலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பொடி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து சாம்பார் வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். இதில் வெங்காயம் கம்மியாக போடணுங்க, கோஸ் நிறைய போடணும். இந்த மாடல் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுடலாம். தீ ஐயில் வச்சுருங்க. ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு, ஆனால் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து சாஃப்டாக ஆகிற அளவுக்கு வதக்கிங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுங்க. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். பாக்கெட்லாம் வாங்கினீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்காது. இப்போ இதுலேயே தக்காளி எடுத்து போட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். உடனே அரைச்சி உடனே செய்யும்போது அது மணமே தனியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான உப்பை வந்து இதிலே போட்டுடலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு போடுறேன். இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. உப்பு போட்டு வதக்கும் போது நம்மளுக்கு இஞ்சி பூண்டு அடி பிடிக்காது.
ஓரளவுக்கு வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இந்த கரம் மசாலா எடுத்து இதில் போட்டுடணும். அடுத்து குழம்பு மிளகாத்தூளையும் மஞ்சத்தூளையும் போட்டுடலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கார மிளகாத்தூள், தனியாத்தூள் இது 2 டீஸ்பூன், அதுக்கு 3 டீஸ்பூன் போட்டுங்க. தனியாத்தூள் 3 டீஸ்பூனும் கார மிளகாத்தூள் 2 டீஸ்பூனும் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது அப்படியே நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போட்டோம். அப்படியே நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ கொஞ்சம் சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அதில் சிக்கன் நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்குங்க. அப்படியே வந்து வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து வெங்காயம் தக்காளி கம்மியாக இருக்கணுங்க. கோஸ் தான் நம்ம அதிகமாக போடணும். அரை கிலோ சிக்கனாக இருந்தால் நம்ம வந்து 1/4 கிலோ கோஸ் போடலாம். இதில் இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றக்கூடாது. அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கினோம்னா அதுவே தண்ணி பிரிஞ்சு வரும். அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கழித்து வதக்கி விட்டுட்டு தீயை குறைச்சி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? சிக்கனில் இருக்கிற தண்ணி அப்படியே வந்து வரும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இப்போ போட்டுருங்க. அப்புறமா இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ அப்படியே வந்து மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து தீயை குறைச்சி வச்சுருங்க. அப்படியே சிம்முலேயே வந்து 10 நிமிஷம் வேகணும். சிக்கன் நல்லாவே வெந்துடும். அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. சிக்கன்லேருந்து வந்த தண்ணிங்க இது அவ்வளோவும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா. இப்போ வந்து கோஸ் எடுத்து இதில் போட்டுடணும். கோஸ் வந்து நான் வந்து துருவி அலசி தான் வச்சுருக்கேன். இந்த கோஸ்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும். கோஸ் வந்து போடும்போது ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்குங்க.
இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு தீயை குறைச்சி வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து அந்த கறியில் இருக்கிற தண்ணியிலே வேகுங்க. நீங்கள் ஐயில் வச்சிங்கன்னா சுண்டி சிக்கன் வேகாது, அது மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ அதே மாதிரி கிண்டிட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் இப்போ ஐயில் பண்ணிடலாம். ஐயில் வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விடுவோம். அப்புறமா தீயை குறைச்சிடலாம், மூடி வச்சுருவோம். இந்த மசாலா வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. சிக்கன் மக்கன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கிறதுலாம் அரைக்கவே தேவையில்லை. ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா இது வந்து கெடவே கெடாதுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அதை தான் நான் இப்போ பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி அரைக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். கரம் மசால் பவுடர்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் ஒரு வீடியோ. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, கிண்டி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாதுங்க. கடைசி வரைக்கும் சொல்கிறேன், தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி நான் ஊற்றிருப்பேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. சிக்கன்லேருந்து வர தண்ணி தான் அது. தீயை வந்து இப்போ வந்து அப்படியே வந்து குறைச்சிடலாம். தட்டு போட்டு மூடிட்டு அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். தீயை வந்து ஓரளவுக்கு மீடியமாக வச்சுருவோம். மீடியமாக வச்சுட்டா 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, திறந்து பார்த்துடலாம். தண்ணியே இல்லாமல் சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த கோஸில் இருக்கிற தண்ணியிலே வந்து சிக்கன் நல்லாவே வந்துருச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. சாம்பார் வச்சுட்டோ இல்லை வந்து ரசம் வச்சுட்டோ வந்து இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கோஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். சிக்கன் வந்துருச்சா பார்ப்போம். மொதல் 10 நிமிஷம், ரெண்டாவது 10 நிமிஷங்க. நல்லா அருமையாக வந்திருக்குங்க. பாருங்கள், ஒரு வரலே நசுக்குனா நசுக்கிடலாம். நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து கோஸ் போட்டு செய்கிறதுனால லேசாக வந்து பெப்பர் தூவிடலாம். ஒரு சிட்டிக்கு அளவு தாங்க தூவுறேன் பெப்பர். அடுத்து பொடியாக நறுக்குன கருவேப்பிலை பச்சையாகவே வந்து போட்டு விட்ருங்க. போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சாப்பிடும்போது கிண்டி விட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து எப்போவுமே ஒரே மாடலாக செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக கோஸை வச்சு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.